கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் குறிப்பிட்டார், பாராளுமன்றத்துல நாங்கள் சட்டங்களை உருவாக்கத்தான் இருக்கிறோமே ஒழிய இந்த வெள்ளத்தை திருப்புறதுக்கு மழை திருப்புறது மண்ணள்ளி போடுற இதெல்லாம் எங்களுடைய பணி அல்ல என்ற வகையிலே அவர் ஒரு கருத்து தெரிவிச்சிருந்தார்.
இவங்கள் சாதாரண மக்கள வாழ்வோட சம்பந்தப்படாம இந்த இந்த பிற்போக்கு தமிழ் தேசியத்தை உலுப்பேத்தி வாக்குகள் எடுத்து பாராளுமன்றத்துக்கு வார ஆக்களுக்கு சாதாரண மக்கள வாழ்வை கண்டுகொள்ள மாட்டார்கள்.
யாழ்ப்பாணத்திலே ஒன்றும் பாதிக்கப்படலை, நீங்கள் அங்கே ஒருத்தருக்கும் காசு கொடுக்க தேவையில்லை, எல்லாத்தையும் மலையகத்துக்கு அனுப்புங்க ஒன்று. எனக்கு உண்மையிலேயே புரிய இல்லை, இது மலையக தமிழர்கள் மீது வந்த அக்கறையால வருகுதா,
சும்மா சாதாரணமா கழுவி துப்புரவு பண்ணக்கூடிய இடங்களுக்காகவும் இருபத்தையாயிரம் ரூபாய வாங்காம ஒன்றுமே இல்லாத மக்களுக்கு அது போக வேணும் என்று ஒரு கிராம சேவகரே இன்றைக்கு ஒரு பெரிய பதிவை மட்டக்களப்பில் விட்டிருக்கார்.
மலையக மக்களுக்கு காசு அனுப்புங்கன்னு சொல்றதுக்கு பின்னுக்கு இருக்கிற இந்த அரசியல் வந்து பெரிய ஆச்சரியமா இருக்கு.
ஆச்சரியம் இல்லை தோழர், அது உண்மையா வந்து இப்படி சொன்ன ஆட்களுக்கு எதிராக மக்கள் வந்து இன்னொரு சைட்டாலையும் வந்து இந்த பொது தளங்கள்ல வந்து படு மோசமாக எழுதுறாங்க. இவங்கள் எல்லாம் மனிதத்துக்கே சம்பந்தப்பட்ட இல்லாத
சமூக வலைத்தளங்கள்ல பதிவுகளை இடுறவர்கள் வந்து அரைகுறையாக தகவல்களை பெற்றுவிட்டு எல்லா விஷயத்துக்கும் தீர்வு வைக்கிறவர்களாக வலைத்தளங்கள்ல எழுதுகிறார்கள். இந்த வலைத்தள தகவல்களை வச்சுக்கொண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றத்துல போய் புலம்புறார்கள்.
இவங்கட ஏஜெண்டுகள் தானே அது. அது உண்மையா ஏஜெண்டுகளா தான் நம்ம பார்க்கணும். இவங்க நேரடியா மக்களோட இவங்களுக்கான எந்த உரையாடலும் இல்லை. அந்த ஏஜென்ட் சிஸ்டமும் அந்த ஏஜென்ட்டுக்குள்ள இருந்து வார கருத்தியலும் தான் இவங்களை பேசையும் வைக்குது வெளிப்பக்கத்துல.